ஜூன் மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 108:1. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் இயேசுவே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து தகப்பனே, இந்த புதிய நாளை நீர் கண் விழிக்க செய்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாளில் இயேசுவே நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களை குறித்து தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே திட்டம் வைத்திருக்கின்றீர். நன்றி இயேசுவே. ஆண்டவரே, தாயின் கருவில் உருவாகும் முன்னரே ஆண்டவரே எங்களை குறித்து நீர் ஆண்டவரே திட்டத்தை வைத்திருக்கின்றீர் அப்பா. நீர் எங்களுக்காக வகுத்து வைத்துள்ள திட்டங்கள் அனைத்தையும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு மனப்பான்மையை தாரும் தகப்பனே. அப்பா இயேசுவே, இந்த நாளில் இயேசுவே உமது பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக, எங்களை வழி நடத்துவதாக. ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே சிந்திக்கக்கூடிய தன்மையை தாரும் தகப்பனே. ஆண்டவரே எப்போதும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. இந்த நாளில் இயேசுவே யாரெல்லாம் தகப்பனே கடன் பிரச்சனைகளாலும் ஆண்டவரே வீட்டில் தகப்பனே சமாதானம் இல்லை ஆண்டவரே என்று கண்ணீர் வடிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே பார்த்து தகப்பனே உம் தய கண்களை அவர்கள் மேல் திருப்புவதாக அப்பா. உம்முடைய பார்வை தகப்பனே அவர்கள் மேல் படுவதாக. அப்படியாக இயேசுவே உன் கண்களில் ஆண்டவரே தயை கிடைக்கும்படியாக செய்வீராக அப்பா. தந்தையே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே துன்பப்பட்டு அவமதிக்கப்படுகின்ற எல்லா மக்களையும் பார்த்து தகப்பனே உமது ஆண்டவரே தெய்வீக கரத்தால் தகப்பனே அவர்களை தொட்டு குணமாக்கியருளும். எப்போதும் உம்முடைய ஆண்டவரே புயம் அவர்களோடு இருப்பதாக. எந்த சோதனைகளும் வந்தாலும் தகப்பனே அவர்கள் இடிந்து விழாதபடிக்கு தகப்பனே ஆண்டவரே ஆணி வேர் போல தகப்பனே உம்முடைய விசுவாசத்தில் நிலைத்து நிற்பாராக. அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான விசுவாசம் அவர்கள் ஆண்டவரை நிலைத்திருக்கும்படி செய்வீராக. உமது ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து தகப்பனே எந்நாளும் நிறைவோடு இருப்பதற்காக உதவி செய்யும் தகப்பனே. அப்பா தெரு வீதிகளிலே தகப்பனே யாரும் இல்லாமல் அலைந்து திரிகின்ற அப்பா ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே நீரே ஆதரவிப்பராக அப்பா. அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே. ஆண்டவரே நீரே அவர்களுக்கு தக்க துணையை அனுப்பி தகப்பனே ஆண்டவரே அவர்களை ஆண்டவரை நேசிப்பதற்கு ஆண்டவரே நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே கடன் தொல்லைகளாலும் ஆண்டவரே பில்லி சுனிய கட்டுகள் ஆண்டவரே மாய மந்திரங்கள் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே சாத்தானின் பிடியில் சிக்கி தவித்த ஆண்டவரே என்னால் வர முடியவில்லையே என்று ஆண்டவரே புலம்பி தவிக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரே நீரே கட்டுகளிலிருந்து அவிழ்த்து போடும் தகப்பனே.
அப்பா இயேசுவே ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு தகப்பனே பலன் உண்டு தகப்பனே, வல்லமை உண்டு என்பதை ஆண்டவரே எங்கள் மக்கள் உணரும்படியாக செய்வீராக. படிப்பு காரியங்களை குறித்து ஆண்டவரே கவலைப்படுகின்றவர்களை ஆசீர்வதித்து தகப்பனே ஆண்டவரே மென்மேலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவி செய்தலும் தகப்பனே. இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு திருமண வாய்ப்பை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே இல்லறத்தை அவர்களை தொடங்குவதற்கு தேவையான எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே வீடுகள் கட்டுவதற்காக தகப்பனே ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற குடும்பங்களை ஆண்டவரே நீரே இயேசுவே ஏறெடுத்து பார்த்து இயேசுவே அவர்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படி செய்வீராக. ஆண்டவரே அரசு தயவில் இருக்கின்றவர்களை ஆண்டவரே தயவு கூர்ந்து தகப்பனே அவர்கள் ஆண்டவரே மக்கள் மீது ஆண்டவரே கனிவு கொள்ளும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே, எங்களிடம் யாரெல்லாம் ஜெபம் கேட்கின்றார்களோ ஒவ்வொரு நபரையும் இயேசுவே உமக்கு தெரியும் தகப்பனே அவர்களுடைய தேவை என்பது என்று. அப்பா அவர்களுடைய தேவைகளை ஆண்டவரே நீர் ஒருவரை பூர்த்தி செய்ய முடியும் தகப்பனே. ஆண்டவரே மனிதர்கள் எங்களை ஆண்டவரே பார்த்து ஆண்டவரே அவமதிக்கும் போது தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் தகப்பனே அவமதிப்பதில்லை. ஆண்டவரே எங்களை பார்த்து ஆண்டவரே ஏளனமாக பார்க்கின்றவர்கள் மத்தியில் தகப்பனே ஆண்டவரே எங்களை உயர்த்தியருளும் இயேசுவே. ஆண்டவரே தாழ்நிலையில் இருப்பவர்களை உயர்த்தவே நான் வந்தேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு பாதுகாப்பாக இருந்து எல்லா விதத்திலும் அவர்களை காத்து வழி நடத்தி அருளும் இயேசுவே. அப்பா வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடுக்காக போவதற்கு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரே உமது தயை கண்களை வீசி அருளும் தகப்பனே. ஆண்டவரே எல்லா காரியங்களும் நன்றாக முடிவதற்கு ஆண்டவரே நீர் துணையாக நிற்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் முழு மனதோடு உம் பார்த்து நாங்கள் சரணடைவதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் ஆன்மீக பலத்தையும் கொடுத்தருளும் தகப்பனே. உம்முடைய ஆன்மீகத்தால் தகப்பனே நாங்கள் மென்மேலும் வளர்வதற்கு தகப்பனே ஆண்டவரே கடவுளுடைய காரியங்களை குறித்து ஆண்டவரை திட்டமிட்டதை நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான அறிவு கூர்மையை கொடுத்தருளும் இயேசுவே, ஞானத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. ஞானம் ஆண்டவரே எல்லாவற்றிலும் பெரியது தகப்பனே. ஆண்டவரே அதை நாங்கள் சிக்கன பிடித்து கொண்டு தகப்பனே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஏணிகளை நாங்கள் அமைத்துக் கொள்வதற்கு உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய செயல் திட்டங்களும் ஆண்டவரே நாங்கள் செயல்படுத்துவதற்கு அப்பா கூடவே இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.